ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பரபரப்பாக பூஜையை போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணி பாதியிலேயே ட்ராப் ஆன தமிழ் படங்களோட லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிற படம் தளபதி விஜயோட யோகன் ஆயுதம் 1. 2012இல் கௌதம் வாசுதேவ் மேனன் டைரக்ஷனில் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இந்த படத்தை எடுக்க பிளான் பண்ணி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் விஜய் ஏற்கனவே துப்பாக்கி படத்தில் கமிட் ஆகியிருந்ததால் இந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜக்குபாய் KS Ravikumar டைரக்ஷனில் AR ரகுமானோட மியூசிக்கில் ஒரு பாம்பே கேங்ஸ்டர் கெட்டப்பில் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் படத்தோட ஸ்டோரி ஏற்கனவே பிளாக் பஸ்டரான பாட்ஷா படத்தோட ஸ்டோரி மாதிரியே இருந்ததால் இந்த படத்தையும் பாதியிலேயே ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக எஸ்டிஆரோட கெட்டவன். எஸ்டிஆரோட டைரக்ஷன்லேயே யுவன் சங்கராஜாவோட மியூசிக்கல்ல ஒரு வித்தியாசமான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அப்போ எஸ்டிஆர் சில சோசியல் பிரச்சனைகளில் மாட்டியிருந்ததால் ஸோ இந்த படத்தை அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் தல அஜித் நடிக்கிறதா இருந்த மிரட்டல் ஒரு யூனிக்கான டிசைனில் இந்த படத்தோட போஸ்டரை ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த படத்தோட ஸ்டோரி தல அஜித்துக்கு பிடிக்காத ஒரே காரணத்தினால இந்த படத்தையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக செல்வராகவனோட டைரக்ஷனில் எஸ்டிஆர் நடிக்கிறதா இருந்த கான் திரைப்படம் ஒரு ஸ்பை த்ரில்லர் ஜேனரில் இந்த படத்தை எடுக்க போகிறதா முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் டைரக்டர் செல்வராகவனுக்கும் இடையில நடந்த சில கசப்பான சம்பவங்களால் இந்த படத்தையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக கரிகாலன். டைரக்டர் கண்ணன் டைரக்ஷனில் ஒரு பீரியாடிக் படமாக சியான் விக்ரம் நடிக்கிறதா இருந்த படம் தான் கரிகாலன். பட் அப்போதைக்கு விக்ரம் ஐ படத்தில் பிஸியாக இருந்ததால் இந்த படத்தையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக கமலோட டைரக்ஷனில் பிரம்மாண்ட படைப்பாக அதிக பொருட்செலவில் ஒரு பீரியாடிக் டிராமாவாக எடுக்கப்பட்ட படம் தான் மருதநாயகம். ஆல்ரெடி இந்த படத்தோட 80% படப்பிடிப்பை ஷூட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போதே அப்போ தமிழ்நாடு சிஎம்ஆ இருந்த கருணாநிதி அவர்களும் அண்ட் இந்தியாவுக்கு அப்போ வந்திருந்த இங்கிலாந்து ராணி குயின் எலிசபெத் அவர்களும் மருதநாயகம் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாங்க. பட் ஃபினான்சியலாக ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் படத்தோட மீதி 20% படப்பிடிப்பை ரத்து பண்ணி அந்த படத்தையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. பட் இன்னி வரைக்கும் மருதநாயகம் படத்துக்கான எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் குறையவே இல்லை. அடுத்ததா நடிப்பின் நாயகன் சூர்யா நடிப்பில் டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் டைரக்ஷனில் சூர்யாவுக்கு பேரா அசின் நடிக்கிறதா இருந்த படம் தான் சென்னையில் ஒரு மழைக்காலம். ஸோ 2006லயே இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் கால் ஷீட் பிரச்சனையால் இந்த படமும் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் 2009இல் மறுபடியும் GVM and Surya காம்பினேஷனில் வாரணமாயிரம் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அடுத்ததா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட டாட்டர் ஐஸ்வர்யாவோட டைரக்ஷனில் நடிக்க இந்த படம் தான் ராணா. இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு அனிமேஷன் படமாக எடுக்க பிளான் பண்ணி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணி படத்துக்கான பூஜையும் போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் ஏற்கனவே ரிலீஸ் ஆன கோச்சடையான் படம் சரியாக போகாததால் மறுபடியும் ஒரு அனிமேஷன் படத்தை எடுக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஷூட்டிங்கை பாதிலேயே ட்ராப் பண்ணிட்டாங்க. ஒருவேளை விஜயோட யோகன், ரஜினியோட ஜக்குபாய், தலையோட மிரட்டல், எஸ்டிஆரோட கெட்டவன், சூர்யாவோட சென்னையில் ஒரு மழைக்காலம், விக்ரமோட கரிகாலன் இந்த படங்கள் எல்லாம் ட்ராப் ஆகாமல் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.